வணக்கம் நண்பர்களே. முந்தைய பதிவுல நாம மனசோட கட்டுப்பாட்டிற்கான தேவையை வந்து பார்த்தோம். இன்று மனசை எப்படி கட்டுக்குள்ள வைப்பதுன்னு பார்க்கலாம். மனசு எப்படி கட்டுக்குள்ள வைப்பதுன்னு சொன்னா அது உங்களோட செயல்ல தான் இருக்குன்னு சொல்ல முடியுங்க. அது எப்படின்னா, நீங்க வழக்கமா செய்யற செயலுக்கும் மனசை அடக்குவதற்காக செய்யற செயலுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கும். நீங்க உண்மையாகவே உங்களோட மனசு உங்களோட கட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நீங்க முதல்ல உங்க பழக்கத்தை மாத்திக்கணும். அதாவது ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும், தேவையில்லாத செயல்கள்ல செய்யக்கூடாது, தேவையில்லாத விஷயத்துல போகக்கூடாது. முக்கியமா நீங்க மொபைல், லேப்டாப்னு முக்கியமான அதுல விஷயத்தை பார்க்கறத தவிர அதுல உங்களோட மனசையும் நேரத்தையும் ரொம்ப அதுல கழிக்க கூடாது. ஆன்மீகத்தை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க ஆர்வத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு ஆன்மீக விஷயமா இருக்கிற புத்தகங்களை படிங்க. அதுல அப்படி என்னென்ன சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. இது ஏன் எப்படின்னு கொஞ்சம் உங்களுக்கு நீங்களே யோசித்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. என்னடா இப்படியெல்லாம் சொல்றாங்களேன்னு நினைக்காதீங்க. எல்லாருக்கும் எந்த ஒரு செயல்ல எடுத்தாலும் ஆரம்பத்துல கொஞ்சம் சலிப்பையும் தரும், வெறுப்பா இருக்கும், என்னடான்னு வந்து தோணும். இதெல்லாம் மாயை செய்யற வேலைன்னு புரிஞ்சுக்கோங்க. இந்த கலியுகம் அவ்வளவு சுலபமா யாரையும் விடாது. சமர்ப்பணம் செய்து இறைவனோட அரவணைப்புல இருக்கிறவங்களுக்கு தான் ஆன்மீக பயிற்சி பலன் தரும். அதுவும் உங்களோட சுய உழைப்பால தான் அது வரும்னு புரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம எப்படி நீங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல ஆர்வத்தை காட்டுவீங்களோ அது மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச இந்த ஆன்மீகத்திலையும் காட்டணும். பெரிய பெரிய மகான்களோட வாழ்க்கைய பிடிச்சு படிச்சு பாருங்க. உங்க வாழ்வோடு அது கண்டிப்பா ஏதேனும் ஒரு வகையில ஒத்து போகும். அது உங்களுக்கே ஆச்சரியத்தையும் தரும். இன்னும் ஊக்கத்தோடு அவங்க உங்களை வழிநடத்தி போவாங்க. அது நீங்களே உணர்வீங்க. இப்படித்தான் நாம நம்ம மூத்தவர்களோடு பேசி பழகி உணர்ந்து ஆன்மீகத்தை கற்க வேண்டும். இதெல்லாம் சாத்தியமான நீங்க கேட்டீங்கன்னா அது சத்தியமா சாத்தியம்னு நான் வந்து சொல்லுவேன். ஆமாங்க, உண்மையான நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கு இது பலிக்கும். சந்தேகத்தோடு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தாமதமாகும். நம்பிக்கையே இல்லாதவங்களுக்கு ஆன்மீகம் சரிப்பட்டு வராது. அதிகாலை நான்கு மணிக்கு எழ பழக வேண்டும். பின் அதிகாலையில் நான்கிலிருந்து ஆறு மணி வரை விளக்கேற்றி மந்திர ஜபம் செய்து இறைவனையே நினைத்து பழக வேண்டும். அந்த நாளில் எந்த செயல் செய்தாலும் இறைவனின் எண்ணத்திலே இருந்து செய்ய பழக வேண்டும். தேவைக்கேற்ப ஓய்வு, தேவைக்கேற்ப உணவு சாப்பிட வேண்டும். அதிக உணவு தூக்கத்தையும் உணர்ச்சியையும் தூண்டிவிடும். அதனால் எது சாப்பிட்டாலும் அரை வயிறாக சாப்பிட பழக வேண்டும். பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிட வேண்டும். மாமிசம் சாப்பிடக்கூடாது. எந்த மாமிசம் நீங்க சாப்பிட்டாலும் அந்த விலங்கினுடைய குணங்கள் தான் வரும். அது போலவே உடம்பும் மனமும் அது மாறும். அது மனித தன்மையிலிருந்து விலங்காக அது மாற்றிவிடும். ஆகவே வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறைன்னு இப்படி நீங்க படிப்படியா குறைச்சிக்கிட்டே வாங்க. மாலை அதே நான்கிலிருந்து ஆறு மணி அளவில் அதிகாலை போலவே பூஜை மற்றும் மந்திர ஜபங்களை செய்து மனதை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களால முடிஞ்ச வரைக்கும் அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நீங்க செய்தா போதும்.
பழக பழக உங்களோட பூஜை மற்றும் ஜப நேரத்தை அதிகரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இரவு முக்கிய வேலைகளை செய்துவிட்டு எட்டு மணிக்குள் சாப்பிட்டு உறங்கிவிட வேண்டும். உறங்கும் போது ஜபம் செய்து கொண்டே ருத்ராட்சத்தை உருட்டி ஜபம் செய்து பின் உறங்குங்கள். இந்த செயல் வந்து உருப்பேற்றுவதுன்னு சொல்வாங்க. அதாவது உங்களோட ஜபம் ருத்ராட்சத்திற்கு தெய்வீக சக்தியை தரும் மற்றும் உங்களோட மனசுக்கு தெய்வீக சக்தியையும் நம்பிக்கையும் ஒரு தைரியத்தையும் இது வந்து தரும். இதனால உங்களுக்கு கெட்ட கனவுகள் மற்றும் தீய சக்திகள் அண்டாது. முக்கியமா மனசு வந்து கட்டுக்குள்ள வருங்க. உங்களுக்கே உங்களின் வழக்கமான செயலின் மீது நாட்டம் வராது. அந்த அளவிற்கு மனம் பக்குவப்படுவதை நீங்க உணர்வீங்க. இதை நீங்கள் தொடர்ந்து மூன்று மாதங்கள் செய்து பழகி வர வேண்டும். அது உங்களின் வாழ்நாள் பழக்கமாக மாறும் வரை. எந்த அளவிற்கு உங்களின் உண்மையான ஈடுபாடும் பக்தியும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இறைவனின் தொடர்பும் அவரின் வழிகாட்டுதலும் இருக்கும். ஒரு குழந்தை எடுத்த உடனே நடக்காதுங்க. அது விழுந்து எழுந்து பழகிய பிறகுதான் அது நடக்கும், ஓடும், விளையாட ஆரம்பிக்கும். அது போலதான் இந்த ஆன்மீகத்திலையும் நாம நம்முடைய நேரடி அனுபவங்களை கொண்டுதான் பயணம் செய்வோம். உங்களால் முடியும்னு நம்புங்க. தொடர்ந்து பயிற்சிக்கு முன் முயற்சி செய்து வாங்க. கண்டிப்பா பயிற்சி செய்வீங்க, பலன் அடைவீங்க. நன்றி.